இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க தானே, இந்த ஒரு ஹெலிகாப்டர், பிரம்மாண்டமான ஹெலிகாப்டர். இது வந்து அமெரிக்காவினுடைய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு ஹெலிகாப்டர். இது வந்து பெரும்பாலும் பயன்படுத்தப்படுறது கடல் நடவடிக்கைகளுக்காக. கடல்ல வந்து கூடுதலாக கண்காணிப்பு நடவடிக்கைகளையும் தாக்குதல் நடவடிக்கைகளையும் ஈடுபடக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஹெலிகாப்டர். கூடுதலாக வந்து எங்கே தரிச்சு நிற்கும்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், கடல்ல வந்து இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு தானே, அதில் வந்து தான் தரிச்சு நிற்கும். அதுல இருந்து தான் நடவடிக்கைகளுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு ஹெலிகாப்டர். இந்த ஒரு ஹெலிகாப்டர் மர்மமான முறையில் வந்து விபத்துக்குள்ளானதில் இதில் பயணம் செய்த மூன்று பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். மூன்று விமானப்படையைச் சேர்ந்தவர்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா தென் சீன கடல்ல வந்து நடந்திருக்கிறது. அதாவது சீனாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தென் சீன கடல்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அமெரிக்காட்ட உங்களுக்கு தெரியும் நிறைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் எல்லாமே இருக்குது. அதுல ஒன்றுதான் மிக முக்கியமானது யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் என்று சொல்லி இந்த ஒரு பிரம்மாண்டமான போர்க்கப்பல்ல இருந்து போன ஒரு ஹெலிகாப்டர் தான் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதுல ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அளிக்கக்கூடிய இன்னும் ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, இதே விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இருந்து போன இன்னும் ஒரு விமானம் ஒன்று, போர் விமானம் ஒன்று, இப்ப நீங்க பாக்குற இந்த போர் விமானம், இந்த ஹெலிகாப்டர் விபத்து நடந்தது தானே, அது நடந்து ஒரு அரை மணி நேரத்துல முப்பது நிமிஷத்துல இந்த விமான விபத்து நடந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த பிரதானமான செய்தி உட்பட மேலும் பல முக்கியமான உலக செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஹெலிகாப்டரினுடைய பேர் வந்து எம் எச் அறுபது ஆர் சி ஹோக்ன்றது. ஏன்னு சொன்னால் பெரும்பாலும் கடல்ல தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கும் என்றபடியால சி ஹோக் என்ற பேர்ல வந்து இந்த ஹெலிகாப்டர் அழைக்கப்படுது. இந்த ஹெலிகாப்டர் தான் விபத்துக்குள்ளாகி அதுல மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விபத்து நடந்து சரியா முப்பது நிமிஷத்துல வந்து இதே விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல யுஎஸ்எஸ் நிமிட்ஸ்ல இருந்து போன இன்னும் ஒரு போர் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி அதுல பயணம் செய்த இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இப்ப நீங்க வீடியோல பாக்குறீங்க, இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளான போது எடுக்கப்பட்ட வீடியோ இது. எனவே ஒரு ஹெலிகாப்டர், ஒரு விமானம் இரண்டுமே வந்து அடுத்தடுத்து, அதுவும் வந்து ஒரே இடத்துல இருந்து புறப்பட்டு போயிருக்குது. ஒரே விமானம் தாங்கி போர்க்கப்பல். விபத்து நடைபெற்ற இடம் வந்து தென் சீன கடல். எனவே இந்த மாதிரியான பின்னணிகளை வச்சு கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இதுல ஏதாவது மர்மங்கள் இருக்குமா, ஏதாவது சதிகள் இருக்குமான்னு சொல்லி இப்பொழுது பலத்த சந்தேகம் எழுந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் உடனடியாகவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விசாரணைகளினுடைய முடிவில் உண்மை என்னன்னு சொல்லி தெரிய வரும். இந்த சம்பவம் வந்து இங்கால தென் சீன கடல்ல நடந்து கொண்டிருக்கும் போது அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மத்திய கிழக்கில காசா மீது மீண்டும் கடும் தாக்குதலை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய வான்படை. இஸ்ரேலிய வான்படை நேற்றிரவு நடத்திய தாக்குதலை வந்து மொத்தமாக நூற்றி நான்கு காசா மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நாற்பத்தி ஆறு சிறுவர்கள் உட்பட. எனவே ஒரே இரவுல வந்து இப்படியான ஒரு தாக்குதல் நடந்து மிக பெரும் அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது வந்து உலகம் முழுவதும் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையில கொண்டு வரப்பட்ட அந்த சமாதான உடன்படிக்கை வந்து உண்மையில வந்து ஒரு பலமான சமாதான உடன்படிக்கை இல்லை, அது வந்து மிகவும் பலவீனமாக தான் இருந்தது. எந்த சந்தர்ப்பத்திலும் வந்து போர் மூளலாம் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவரே சொல்லியிருக்கிறார், தான் வந்து மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு தாக்குதலை நடத்த சொல்லி தான் கட்டளையிட்டதாக சொல்லியிருக்கிறார். இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேல் நடத்தினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று சொல்லப்படுது. என்னென்னு சொன்னா, ஹமாஸ் அமைப்பு வந்து இந்த யுத்த நிறுத்தத்தை வந்து மீறிட்டுது. மீறி இஸ்ரேலிய ராணுவ வீரர் ஒருவரை வந்து கொண்டுட்டுது. துப்பாக்கிச்சூடு நடத்தி இஸ்ரேலிய ராணுவ வீரர் ஒருவர் வந்து கொல்லப்பட்டிருந்தவர். எனவே அவர் கொல்லப்பட்டதுக்கு ஹமாஸ் அமைப்பு தான் காரணம் என்று சொல்லி இஸ்ரேல் குற்றம் சாட்டுது. அதே நேரம் ஹமாஸ் அமைப்பு வந்து அதை மறுத்திருக்குது. நாங்கள் யாரையும் சுடவும் இல்லை, நாங்கள் யார் மேலேயும் துப்பாக்கி சூடு நடத்தவும் இல்லை என்று சொல்லி அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். எனவே இரண்டு தரப்பும் வந்து மாறி மாறி குற்றம் சாட்டி இப்ப வந்து போர் நிறுத்தம் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. என்னென்று சொன்னா இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சமாதான உடன்படிக்கை வந்து நிரந்தரமாக நிற்க போறது இல்லை. ஏனென்று சொன்னா ஹமாஸ் அமைப்பு வந்து ஆயுதங்களை கீழே போடணும், ஆயுதங்களை கைவிடணும்ன்றது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தரப்பினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு வந்து ஆயுதங்களை வந்து கீழே போட மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருக்குது. எனவே அந்த ஒரு பிரச்சனையில வந்து ரெண்டு தரப்புமே வந்து முட்டுப்பட்டு கொண்டே இருப்பார்கள். எனவே பெரிய மோதல் வெடிக்கும் என்றது ஏற்கனவே எதிர்ப்பு கூறப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னா இனி ஒரு பெரிய ஒரு சண்டை நடக்கும் போது அதை நிறுத்துறதுக்கு யாருமே முன்வர மாட்டார்கள். ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதியால் கொண்டு வரப்பட்ட இந்த சமாதான உடன்படிக்கையை வந்து செல்லுபடியாக எனும் போது இனி வந்து சமாதான உடன்படிக்கை வாரத்துக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னு சொன்னா இருந்த ஒரே ஒரு பிடிமானம் வந்து அந்த கைதிகள், பணைய கைதிகள், இப்போ அவர்களும் வந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டுட்டார்கள். எனவே இனி வந்து சமாதானம் வாரத்துக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பெரிய போரொன்று வந்து அது வேறு விதமான முடிவுகளை தான் கொண்டு வரும் என்று சொல்லி இராணுவ வல்லுநர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன இருந்த போதிலும் கூட அப்பாவி பொதுமக்கள் உயிரிழக்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜமைக்கா நாட்டை ஒரு உலுக்கு உலுக்கிய மெல்ல ரெண்டு பக்கமும் வசித்து கொண்டு வந்தவர்கள் தான் இந்த வெள்ளத்தில் வந்து அடித்துச் செல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுவரை இருபத்தைந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த மெலிசா புயல் வந்து கியூபாவை தாக்க ஆரம்பித்திருக்கிறது. நேற்றைய செய்திகளில் சொல்லப்பட்ட மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு இடம்பெறுகின்ற மிகவும் பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு புயல், ஒரு ஹரிகேன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில வந்து நேற்றைய காணொலியில ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்னா, இந்த ஹரிகேன் என்ற சொல்ல வந்து எங்களுடைய ஊர்களில் வந்து கொஞ்சம் அப்படியே மாற்றி வேறு விதமாக பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே வந்து அதை கண்டுபிடிச்சு நிறைய பேர் அது சம்பந்தமாக ஆர்வத்தோட கொமெண்ட்ஸ் போட்டுக்கிறீங்க. அதாவது ஹரிகேன் என்றதை நாங்கள் அரிக்கன் என்று மாற்றி அரிக்கன் லாம்பு என்று சொல்லி சொல்லுவோம். அந்த லாம்புன்ற பேரை வந்து அரிக்கன் லாம்பு. அப்போ சின்ன வயசுல வந்து ஒரே கேள்வியா இருக்கும், அது என்ன அரிக்கன் லாம்பு அரிக்கன் லாம்பு என்று சொல்லி. சில அமெரிக்கன் லாம்பு தான் அப்படியே மாறி அரிக்கன் லாம்பா வந்துச்சாண்டு கூட சந்தேகங்கள் எல்லாம் இருந்தது. பிறகு ஆங்கிலம் படிக்க ஆரம்பிச்சா பிறகு போக போதான் அது தெரிய வந்தது, ஓஹோ ஹரிக்கேன் தான் அரிக்கனா மாறி அப்படி வந்தேன்னு சொல்லி. எனவே இதனை சரியான முறையில் ஊகித்து கருத்துக்கள் எழுதிய உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி.
இரண்டு நாட்களுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோல கெபாத்து என்று சொல்லப்படுற ஒரு எதியோப்பிய நாட்டவரை பற்றின ஒரு முழுமையான விவரங்களை சொல்லியிருந்தேன் நான். என்னென்னு சொன்னால், அவர் வந்து தவறுதலான முறையில் வந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு பிறகு இரண்டு நாட்கள் அவரை தேடி பிறகு ஞாயிற்றுக்கிழமை வந்து கைது செய்யப்பட்ட அந்த கதையை வந்து முழுமையாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். அந்த வீடியோ வந்து எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் வந்து பார்த்துக்கிறீர்கள். எனவே நீங்கள் எல்லாருமே வந்து பெரும்பாலும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் அந்த வீடியோவினுடைய லிங்க் வந்து கீழே முதலாவது கொமெண்டில் போட்டு வரேன், அந்த வீடியோ பாருங்க. இப்போ வந்து என்னண்டா, அவர் வந்து ஒரு குற்றங்கள் செய்தவர் தானே, நீதிமன்றத்தில் வந்து குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர், ஐந்து குற்றங்கள் இருக்கு அவர் மேலே. அப்போ வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து அவர்கிட்ட பேர் பரவினா பிறகு அவர் மேலே ஒரு இரக்கம் என்று வைங்க, மக்கள் மத்தியில் வந்து ஒரு இரக்கம் மாதிரி அவருக்கு விசா கொடுக்கலாம், இங்கேயே தங்க வைக்க அனுமதிக்கலாம், அல்லது ஏன் சும்மா அவரை நாடு கடத்துவார் என்று சொல்லி இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றிரவு பிரித்தானிய அரசாங்கம் அவரை நாடு கடத்தி இருக்கிறது. எதியோப்பியாக்கே அனுப்பியாச்சு பிடிச்சு. நேற்றிரவு வலுக்கட்டாயமாக அவர் அனுப்பப்பட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வலுக்கட்டாயமாக பிடித்து நேற்றிரவு லண்டனில் இருந்து புறப்பட்டு போன விமானம் எதியோப்பியாவில் இன்று புதன்கிழமை காலை தரையிறங்கி இருக்கிறது. எனவே கெபாத்து இப்பொழுது எதியோப்பியாவை சென்றடைந்திருக்கின்றார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப விசா நிராகரிக்கப்பட்டவர்கள் நாட்டுக்கு திரும்பி போக இருப்பவர்கள் வந்து தாங்களாகவே விண்ணப்பிச்சா என்ன செய்யும் சொன்னா, பிரித்தானிய அரசாங்கம் ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ் காசு கொடுத்து அனுப்பும். ஓகே, நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்படி இல்லாமல் போக மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த அரசாங்கத்தால பிடிச்ச வில்லங்கத்துக்கு அனுப்புறது இருக்கு தானே, அவைக்கு வந்து எந்த ஒரு காசுமே வந்து கொடுக்கப்படுற இல்லை. ஏன்னு சொன்னா கட்டாயமான முறையில வந்து அவர்களை வந்து டிப்போர்ட் பண்றது, இதுதான் அந்த முறை. விரும்பி போன ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ், விருப்பம் இல்லாம போனா ஒன்றுமே இல்லை, இதுதான் ரூல்ஸ். ஆனா நேற்று போன இவருக்கு வந்து கெபாத்துக்கு வந்து அஞ்சூறு பவுண்ட்ஸ் கொடுத்து தான் அரசாங்கம் அனுப்பி இருக்குது. அந்த அஞ்சூறு பவுண்ட்ஸ் ஏன் கொடுத்தது, அது பொதுமக்களுடைய வரிப்பணம் தானே, அதை எப்படி கொடுக்க முடியும் என்று சொல்லி யூகேயினுடைய பிரதானமான எதிர்க்கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவி கெமி பேட்னோக் அவர்கள் இன்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இப்படியான விவாதங்கள் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்குது. ஏன் அவரை அனுப்பணும், அவருக்கு ஒரு மன்னிப்பை கொடுத்திருக்கலாம் தானே என்று சொல்லி ஒரு பக்கம், ஏன் அவருக்கு அஞ்சூறு பவுண்ட்ஸ் கொடுத்து என்று சொல்லி இன்னொரு பக்கம் என்று சொல்லி பலவிதமான கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. எனவே எதியோப்பியா நாட்டைச் சேர்ந்த கெபாத்து என்று சொல்லப்படுற இந்த மனிதர் நேற்றிரவு நாடு கடத்தப்பட்டு இன்று புதன்கிழமை தன்னுடைய சொந்த நாட்டை சென்றடைந்திருக்கின்றார். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.